Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்னங்கிறது தமிழில் தெரிஞ்சிருப்பீங்க, இருந்தாலும் சொல்லிடுறேன். ஸோ நாளை நாள் கிரகணமானது இந்த ஆண்டுடையது முதலானதாவது நடைபெற போகுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேதுவோடு நடைபெறதுனால கேது சந்திரனுடைய சேர்க்கையானது நிகழ்கிறது. இந்த ஒரு சேர்க்கை கிரகங்களுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசுபமான சேர்க்கையாக கருதப்படுது. கிரகண நேரத்தில் இந்த சேர்க்கை நடைபெற்றதுனால எச்சரிக்கையாக சில ராசிக்காரங்க இருக்கணும் என்ற கண்டிஷனானது விதிக்கப்பட்டிருக்கு. எந்த ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சந்திர கிரகணத்தில் கேது சந்திரன் சேர்க்கை பற்றியும் ஒரு சில தாள்களை பார்க்க போகிறோம். முதல்ல அதை வந்து பார்த்துடலாம். அதற்கு பிறகு எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹோலி பண்டிகையானது வரக்கூடிய நாளைய மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. ஹோலி பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் பல்கோனா மாதம் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும். இந்து மதத்திலேயே கொண்டாடப்படக்கூடிய முக்கிய பண்டிகையில் இதுவும் ஒன்று. சாதி மத வேறுபாடின்றி நாடு முழுவதும் ஹோலி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்படும். ஸோ பஞ்சாங்கத்தின்படி ஹோலி பண்டிகை என்று இந்த ஆண்டு சந்திர கிரகணமானது ஏற்படுகிறது. நாளைய மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து இருபத்தி மூணு மணி முதல் மாலை மூணு ரெண்டு மணி வரை சந்திர கிரகணமானது நிகழப்போகுது. இந்த நிலையில செவ்வாயும் சனி பகவானும் கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி ஒன்று சேர்ந்தாங்க. இதில் சில ராசியினர் சிக்கல்களை சந்தித்திருந்தாங்க. அதே போல இந்த ஹோலி பண்டிகை சமயத்தில் கேது மற்றும் சந்திரனுடைய சேர்க்கையானது கிரகணத்தினால உருவாகிறது. கேது பகவான் கன்னிராசியில சஞ்சரித்து வருகிறாரு. இதோடு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சந்திரன் அதிகாலை மூணு நாற்பத்தி ஒரு மணிக்கு கன்னிராசியில சேர்ந்துட்டாரு. முன்பே கன்னிராசியில கேது சஞ்சரித்திருந்தாரு. இதனால கேது மற்றும் சந்திரனுடைய சேர்க்கை சில ராசினர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த சேர்க்கையினால எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரங்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் கிரகணங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வாக கருதுகிறோம். ஆனால் உண்மையாலுமே கிரகணங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாதுங்க. அது முழுக்க முழுக்க ஒரு ஆபத்தான விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணம் எதில் நடக்குது, எந்த திசையில் நடக்குது, எந்த நேரத்தில் நடக்குது, எந்த மாதிரி நடக்குது, அதை விட எந்த ஒரு ராசியில் நடக்குது அப்படிங்கிறத வைத்து தான் ஆபத்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகுது. ஸோ இப்போ நடக்கக்கூடிய இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது, சூத காலமும் இல்லை. ஆனால் அது நடக்கக்கூடிய அந்த இதை வைத்து நமக்கு பலன்கள் வந்து சொல்லப்படுது. அதனால தான் இந்த எச்சரிக்கை வந்து இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வரக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு எந்த ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிரகணத்தினால எச்சரிக்கை எந்த ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தாங்க உருவாயிருக்கு. ஸோ மிதுன ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சேர்க்கையினால விளைவுகள் வந்து இருக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு கேது மற்றும் சந்திரனுடைய சேர்க்கையினால வரப்போகக்கூடிய இந்த காலத்தில் உடல்நல ரீதியாக பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் உடல்நல விஷயத்தில் தான் அதிக அக்கறை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். கன்னி மற்றும் மிதுன ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி இனி வரக்கூடிய நாட்கள் குறையும். குறிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிங்கிறது இனி கம்மியாக தான் இருக்கும். வரப்போகக்கூடிய இந்த கிரகணத்துக்கு பிறகு வீட்டில் சில சச்சரவுகள்லாம் வந்து உங்களை அறியாமையே ஏற்படலாம். ஸோ மிதுன ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் பிரச்சனைகளை எல்லாத்தையுமே சமாளிப்பதற்கு பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். பேச்சை கட்டுப்படுத்தலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பேச்சை முடிஞ்ச அளவு கட்டுப்படுத்தணும். ஸோ மிதுன ராசிக்காரங்க பேச்சை கட்டுப்படுத்துவது மட்டும் இல்லாமல் செயல்களில் கூட அவசரப்படக்கூடாது. ஒரு செயல் செய்யும்போது அந்த செயல் வந்து உங்களுக்கும் கரெக்டாக இருக்கணும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி செயல்கள்லையும் கண்ட்ரோல் வந்து இருக்கணும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த மாதிரியெல்லாம் கவனமோடு இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான எச்சரிக்கை என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு கேது சந்திரனுடைய சேர்க்கை எதில் மெயினாக பாதிக்க போகுதுன்னா கணவன் மனைவியில தாங்க நிறைய பாதிக்க போகுது. உங்கள் கணவன் மனைவி உறவுல தான் சிக்கல்கள் வரலாம். அதனால் கணவன் மனைவி உறவுல தான் இனி நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடினமாக உழைக்கணும். அந்த உழைக்கிறதுக்கு உண்டான பலன் கிடைக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு லேட் ஆகும். இருந்தாலும் உங்கள் கவன சிதறனால அவமானத்தை சந்திப்பீங்க. அந்த சந்திக்காமல் இருக்கிறதுக்கு தான் கடினமாக உழைங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். அதே போல் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, நீங்களும் வாங்கவும் கூடாது. அவ்வாறு நீங்கள் செய்தீங்கன்னா மன உளைச்சல் உண்டாகும், விரைய செலவு அதிகரிக்கும். ஆனால் அந்த பணம் உருப்படி ஆகாது. அதனால் அது மாதிரி பண்ணாதீங்க. தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். அதுதான் உங்கள் தலைவலியை குறைக்க செய்யும். வீண் அலைக்கழிப்பு மற்றும் மன உளைச்சல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி எந்த ஒரு வேலைகளையும் செய்ய வேண்டாம். அதாவது பயணங்கள் மேற்கொள்கிறது அந்த மாதிரிலாம் எதையும் செய்ய வேண்டாம். இந்த கிரகணத்தினால இந்த சேர்க்கையினால இந்த மாதிரியான எச்சரிக்கைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. துலாம் ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுற துலா ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த கேது சந்திரனுடைய சேர்க்கையினால மிக கடினமாக உழைத்தாலும் பலன் கிடைக்காது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து மன ரீதியாக எடுத்துக்கிட்டு ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. கடினமாக உழைத்தாலே பலன் கிடைக்காதுன்னு சொல்லிட்டேன். மன ரீதியாக எதுக்கு ரொம்ப நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறீங்க? நார்மலாக ஃப்ரீயாக விடுங்க. உடல்நலன் மீறி நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா பாதிப்படை செய்யும். பாதிப்படையாமல் இருக்கணும்னா எது நடந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே ஃப்ரீயாக இருக்கணுங்கிறது தான். மணியில் வந்து பணி அழுத்தம் மற்றும் மன அழுத்தம் இரண்டுமே உண்டாகலாம். அதாவது மன அழுத்தம்னா வந்து மன ரீதியாக ஏதாவது ஒரு சில இடக்கு முடக்கான அழுத்தம் உண்டாகலாம். இதை ரெண்டையுமே நீங்கள் சமாளிப்பதற்கு தியானம் போன்றவற்றை செய்யணும். கவனக்குறைவால் பொருள் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவன சிதறல் இல்லாமல் இருங்க. வீண் அலைக்கழிப்புக்கு ஆளாவீங்க. அதாவது பயணங்கள் உங்களுக்கு வருங்கிற மாதிரி வரும், நீங்கள் போனீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாமல் இந்த மாதிரி ஆகும். ஸோ இந்த காலத்தில் கூட முடிவுகள் எடுப்பதை சற்று தள்ளி போடுங்க. அவசர அவசரமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து எல்லாமே உங்களுக்கு தோற்று தான் போகுமோ தவிர உங்களுக்கு வெற்றியை கொடுக்காது. அதனால் அவசர அவசரமாக முடிவுகளையும் எடுக்காதீங்க. ஆக மொத்தம் துலா ராசிக்காரங்க இந்த சேர்க்கையினால் இந்த கிரகணத்திலிருந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ துலா ராசியை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கைனா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு கேது மற்றும் சந்திரனுடைய சேர்க்கையினால நிறைய இனி வரக்கூடிய நாட்கள் தேவையற்ற டென்ஷன் தான் அதிகரிக்கும். ஹோலிக்கு முன் சனி மற்றும் செவ்வாய் சேர்ந்திருக்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரித்திருக்கு. அதே நேரத்தில் இப்போ ஹோலி பண்டிகைக்கு பிறகு கேது மற்றும் சந்திரனுடைய சேர்க்கை கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னும் தொந்தரவாக இருக்குது. தொந்தரவு இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுவுமே இருக்காது. ஸோ கன்னிராசிக்காரங்க இனி ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சொன்னது உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். கன்னிராசிக்காரங்க இனி திருமணம் போன்ற சுபகாரியங்களில் தலையிட வேண்டாம். நீங்கள் எந்த சுபகாரியங்கள் தலையிட்டாலும் அதுவும் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது போல் நடக்காது. அதில் உங்களுக்கு தடைகள் தான் நடைபெறும். அதனால் சுபகாரியங்கள் எதுலையும் ஈடுபட வேண்டாம். அதே போல் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏதாவது ஒரு வகையில் வந்து மாற்றம் உண்டாகும். ஸோ அந்த மாற்றம் உண்டாகும் போது அந்த மாற்றத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த மாற்றம் ஏன் உண்டாச்சு, எதுக்கு உண்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் போராடிட்டு இருக்காதீங்க. அதனால் உங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தம் தான் வருமோ தவிர எதுவும் வந்து உங்களுக்கு சரியாகாது. ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த சேர்க்கையினால் இந்த மாதிரியான பாதிப்பு உண்டாகும். ஸோ இதற்கேற்ப கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த கிரகணத்தினால ரெண்டு கிரகங்கள் சேர்றது எந்த அளவுக்கு மாற்றங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா மாற்றங்களுக்கும் பின்னாடி இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நாம் தெரிஞ்சு கவனமாக இருக்கணுங்கிறதுனால தான் டெய்லியும் இப்போல்லாம் நிறைய ஜோதிட தாள்கள்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த தாள்களும் கண்டிப்பாக இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்ன தாள்களுக்கு ஏற்ப நடந்துக்குங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்களோட ராசிக்கு என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப கவனமாக இருக்கட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.